ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்த பாலத்தை தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வெள்ளைக்காரன் கட்டின பாலம். ஸோ அந்த பாலம் என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மக்களே பாருங்கள், இப்போ இதுதான் மெயின் ரோடு. இப்போ நம்ம இதிலிருந்து தான் நம்ம இதுக்குள்ளே போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் வரும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படிலாம் இருக்குதுன்ட்டு.
பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப அன்கண்டிஷனுங்க. ரோட்டில் நாங்கள் தாண்டி தான் போக வேண்டியது இருக்கும். அந்த இடம் வந்துட்டு அவ்வளவு வந்து கொஞ்சம் ஃபேமஸான இடம். என்னங்கிறத வந்து நான் உங்களுக்கு வீடியோலயே சொல்றேன், தொடர்ந்து பாருங்க. பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு அப்போ உள்ள பில்டிங் தான். இதெல்லாம் வந்து அவ்வளவு தூரம் பயங்கரமான உள்ள இடம் தாங்க. என்ன சொல்றது, வெள்ளைக்காரங்க வந்து இருந்து இருக்காங்க. இன்னும் முக்கியமான இதெல்லாம் இருக்கு. வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
மக்களே, இந்த கோயில் வந்து பாருங்கள், கொஞ்சம் பழமையான கோயில். வாங்க பார்க்கலாம்.
இந்த கோயிலை பாருங்க, பழைய காலத்து கோயில். இந்த அளத்துக்கு வந்துட்டு மெயினா வேலைக்கு வர்றவங்க ஃபுல்லாவே இந்த கோயிலை வந்து வழிபட்டு போவாங்க. காரணம் என்னன்னா, இந்த இடம் வந்து ரொம்ப மோசமான இடம். இருட்டு நேரம் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வரைக்கும் அங்க ஆட்கள் நடமாட்டம் இருக்கு. வெளியே இருக்கிறது வர முடியாது. காப்பாத்துறதுக்கு இந்த சரிங்களா? அதனால அந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறாங்க. அது இல்லாம முடியாத சாமி சரிங்களா? அடுத்து என்ன இருக்குன்ட்டு உங்களுக்கு வீடியோல பார்க்கலாம் வாங்க. பாருங்க எவ்வளவு மோசமான இடம்னு பாருங்க. இதுவுமே வந்து வெள்ளைக்காரன் போட்ட ரோடு தான், ஆனா இன்னும் அப்படியே இருக்குங்க. சரியான ஸ்ட்ராங்கு. எவ்வளவு வருஷம் ஆகி இன்னும் அந்த இதெல்லாம் வந்துட்டு இன்னும் போகல. பயங்கரமா இருக்கு. அங்க போறதே கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரிஸ்க் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு இடத்துக்கு தான் உங்களுக்கு கூட்டு போக போறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்க மக்களே. பாருங்க, நான் வந்து மெயினா உங்களுக்கு நான் சொன்ன இடம் வந்து இதுதான். இது என்ன ஒரு ஸ்பெஷல் பாருங்க. நான் மெயினா சொல்ல உங்களுக்கு காட்டக்கூடிய வீடியோவே இதுதான். என்னன்னா, பாலம் வந்து கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் கட்டின பாலம் தெரியுது பாருங்க. பக்கத்துல வாங்க, அந்த தெரியுது இந்த ஆறு இருக்கு. இல்ல பாலம் வந்து இதுதான். இப்போ வந்து மெயின் பாலம்லாம் உங்களுக்கு அங்க இருக்கு. நான் அதையுமே நான் வீடியோல கண்டிப்பா காட்டுறேன். ஆனா அந்த காலத்துல வந்து இந்த தூத்துக்குடியில இங்க போறதுக்கான பாலம் மெயின் பாலம் இதுதான். இப்ப என்னன்னா அந்த பாலத்தோட கண்டிஷனோட இதை தான் உங்களுக்கு நான் மெயினா காட்டணும்னு உங்களுக்கு காட்டுறேன். கண்டிஷனை கொஞ்சம் பாருங்க, என்ன கண்டிஷன்ல இருக்குன்ட்டு.
இது வந்து எப்பனாலுமே வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து இதாகக்கூடியதுதான். ஏன்னா இங்கிட்ட திரும்பி பாத்தீங்கன்னா கடல், இங்கிட்ட திரும்பி பாத்தீங்கன்னா அப்படியே கடல் பாருங்க. இங்க இருந்து வர்றது ஃபுல்லாவே அங்கிருந்து கடல்ல இருந்து வர தண்ணி தான். இப்போ பாருங்க, அது இல்லாம பாசிகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க. ஜெல்லி பீஸ்லாம் நிறைய வர ஆரம்பிச்சு.
இங்கேருந்து அங்கே முடிய எல்லா பக்கமும் அன்கண்டிஷனுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், இங்கிட்டுமே அப்படி தான் இருக்குது. இந்த இடமும் எல்லா இடமுமே இங்கே அதுக்கு கீழே எல்லா பக்கமும் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து ரொம்ப இப்போ டேமேஜ் ஆகி கீழே உள்ற கண்டிஷன். கீழே வந்து பாருங்கள், பாதி இடம் இதில் வந்து ஒரு காவாசி இந்த இடத்துக்கு கீழே வந்து இருக்காது. ஏன்னா இதில் வந்து லாரி கூட ஒரு நேரம்லாம் போயிருந்த காலம் இந்த இடம் தான். லாரி, டூ வீலர், இப்போ வரைக்கும் டூ வீலர் இந்த வண்டிலாம் போகும். ஆனால் லாரிகள் வந்து இப்போ not allowed. இப்போ ஒரு வருஷமாக 2 வருஷமாவா. அது போக இந்த தண்ணி கண்டிஷன்லாம் பாருங்கள், எவ்வளோ சில நேரம் நல்ல சீசன் டைமில் நல்ல தண்ணி மேலே பெருக்கு ஏறும். இப்போ அந்த டைமில் அப்படியே தண்ணி வத்திருச்சு. இப்போ சீசன் டைங்கிறதுனால இது வந்து ஜெல்லி பீஸ், இது வந்து சொறி, இது வந்து மேலே பட்டுச்சுன்னா சொறி எடுக்கும்.
உங்களுக்கு இதெல்லாம் ஜெல்லி பீஸ் எல்லாமே இது சீசன் சரிங்களா? இந்த சீசன் ஜெல்லி பீஸ் நிறைய போகும். தண்ணி இப்ப வந்து பெருக்கு ஏறிடுச்சு. இதே இது நீ காலை டைம் பாத்தீங்கன்னா தண்ணி இதை விட கொஞ்சம் கம்மியா தான் தெரியும்.
இதில் பாருங்க, இந்த சைடு இருக்கிற ஆர்பாருக்கும் சரிங்க, இந்த சைடு இருக்கிற தூத்துக்குடி, இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலிக்கும் சரி மதுரைக்கும் சரி எல்லா பக்கமுமே இந்த பாலத்துலேருந்து சப்ளை ஆயிருக்குங்க ஒரு கட்டத்துலேருந்து. ஆமாம், இப்போ தான் இந்த பாலம் டேமேஜ் ஆனதுனால தான் அந்த நிப்பாட்டி வச்சுருக்காங்க. மற்றபடி இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே இங்கே இருந்தால்.
நான் விவரம் தெரியாம நானும் ராமர்ல இதை எடுத்து கீழே போட்டு என்னென்னமோ பண்ணி, ஆனா இது அரிக்கும் ஒட்டலாம்.
இதான் வந்து கிடையாது. பாருங்க, ஜெல்லி பீஸ் எல்லாம் ஆனா என்ன பிரச்சனை, நான் போய் கை மேல ஃபுல்லா அரிப்பு அப்படியே நிறைய வந்துடும். ரொம்ப பண்றது தண்ணிலாம் நல்லா தெளிவா இருக்கு. பாத்தீங்களா, தண்ணி நல்லா தெளிவா இருக்கு, பயங்கரமா இருக்குங்க.
மக்களே, video பிடிச்சிருந்தேன்னா நம்ம சேனலை பாருங்கள் தொடர்ந்து. ஏன்னா இது போன்ற video நம்ம அடுத்து நிறைய போடுவோம். தூத்துக்குடியிலும் சரி, தூத்துக்குடியில் சுற்றி உள்ள ஏரியாவிலும் சரி, திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், கோயில்பட்டி இந்த மாதிரி உள்ள சரௌண்டிங்கில் நம்ம என்னென்ன ஃபேமஸோ அவ்வளோத்தையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா மக்களே? நம்ம அது போக நம்ம பாப்பா vlog எல்லாமே நம்ம வந்துட்டு பாப்பாவோட குக்கிங் video அது எல்லாமே நம்ம பண்ணுவோம், சரிங்களா? இது மாதிரி ஃபன் video, டான்ஸிங் video எல்லாமே இப்போ கலந்து போடுவோம், சரிங்களா மக்களே? அது போக தூத்துக்குடியில் எதுவும் பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிற StarVlog சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
Okay, bye.